ஒன்றுபடுவோம் மீட்போம் என்ற முறையில் இங்கே வருகின்றிருக்கிற அன்பிற்கினிய அருமையனன் வெல்லமண்டி நடராஜன் அவர்களே, அருமை சகோதரர் சிறந்த முறையிலே பெரம்பலூரில் சுரண்டு பணியாற்றி இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் அவர்களே, சிறந்த முறையிலே புதுக்கோட்டையிலிருந்து வருகின்றிருக்கிற ராஜசேகர் அவர்களே, திருச்சியை சார்ந்திருக்கிற வடக்கு மாவட்டத்தினுடைய ராஜ்மோகன் அவர்களே, தெற்கு மாவட்டத்தினுடைய ரத்தனவேல் அவர்களே, அரியலூர் மாவட்டத்தை சார்ந்திருக்கிற அன்பு சகோதரர் விஜய் பார்த்திபன் அவர்களே, கும்பகோணம் என்ஆர்பி அவர்களே, செந்தில் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சி ராஜேந்திரன் அவர்களே, சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தஞ்சை கிழக்கு வடக்கு தெற்கென்று மாநகரத்தை சார்ந்திருக்கிற கழகத்தின் முன்னோடி பொறுப்பாளர்களே, அரியலூர் பெரம்பலூரை சார்ந்திருக்கிற கழகத்தின் முன்னோடி பொறுப்பாளர்களே, திருச்சி மாநகரம், திருச்சியுடைய கிழக்கு மேற்கு அண்ணன் அருமையண்ணன்.